கோலிவுட்டில் ஒரே நாளில் 3 துக்க சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கு. தமிழ் சினிமாவில் முன்னணி காமெடி நடிகராக திகழும் சூரியோட தந்தையான முத்துசாமி மதுரை ஒத்தக்கடை ராஜக்கூரில் உடல் நலக்குறைவால் காலமாயிருக்காரு. அவருக்கு வயசு 75. இவருடைய உடல் அஞ்சலிக்காக மதுரையில் வைக்கப்பட்டிருக்கு. நாளை இறுதி சடங்குகள் நடைபெறுது. சூரியோட தந்தை மறைவால் இன்னைக்கு நடைபெற இருந்த சரவணன் இருக்க பயமேன் அப்படிங்கிற படத்தோட இசை வெளியீட்டு விழாவும் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இதே போல தமிழ் சினிமாவில் பிரபல பாடகராக திகழ்ந்தவர் Seergazhi Govindarajan. இவங்களுடைய மனைவி சுலோச்சனா, அவங்களுக்கு வயசு 80, மூச்சு திணறல் காரணமாக சென்னை அடையாறில் இருக்கிற தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. நேற்று இரவு 9 மணிக்கு சிகிச்சை பலன் இல்லாமல் இறந்திருக்காங்க. இவங்களுடைய உடல் சென்னை மந்தவெளியில் உள்ள இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கு. சுலோச்சனாவோட மகனான சீர்காழி சிவசிதம்பரம் பிரபல பாடகராக இருக்கார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இவங்களை தவிர இயக்குனர் KV ஆனந்தோட தந்தையான KM Venkatesan அவரும் உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்திருக்காரு. சிகிச்சை பலன் இல்லாமல் நேற்று இரவு அவர் மறைஞ்சிருக்காரு. ஒரே நாளில் 3 திரை பிரபலங்களோட இல்லத்தில் நிகழ்ந்த இந்த சோகம் அன்னார்களது மறைவுக்கு திரையுலகினர் பலரும் இரங்கல் தெரிவித்த வண்ணம் இருக்காங்க.
எல்லோருக்கும் நான் சொல்கிறது, என்னை என்ன திட்டினாலும் எனக்கு வந்து கோவமே வராது. ஏன்னா நான் நல்லது மட்டும்தான் பண்ணணும்னு ஆசைப்பட்டு வரேன். நான் ராதாரவி அண்ணனே பார்த்துட்டேன். அதை தாண்டி வந்து எனக்கு யாருமே காம்படிஷனே இல்லை. அவருக்கு மட்டும் இல்லை, ஏன்னா நான் மிஸ்டர்னு சொன்னால் அது கெட்ட வார்த்தைன்னு நினைப்பாங்க. ஸோ அதுவும் நான் சொல்லக்கூடாது. எனக்கு வேறு எதுவுமே தெரியாது. எனக்கு வந்து இந்த ப்ரொடியூசர் கவுன்சிலில் எதுக்குடான்னு எங்கள் வீட்டில் வந்து டிவி பார்க்கும்போது கைது செய் கைது செய் விஷாலை கைது செய் அப்படின்ட்டு டிவியில் எங்கள் அம்மா அப்பா பார்த்துட்டு சூப்பர் காமெடிடா இது, நல்லா இருக்கே இது அப்படின்ட்டு காமெடி சேனல் ரசிக்கிற மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க.